அமெரிக்காவில் அதிபருக்கான தேர்தல் வரப்போகிறது. அதற்காக இரண்டு பார்ட்டிகளும் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வரக்கூடிய நிலையில் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ட்ரம்ப் வந்து தாக்கப்பட்டார் அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம். இந்த நிலையில் பைடன் வந்து ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். நான் வந்து தேர்தலிருந்து விலகப் போவதாக அறிவித்திருக்கிறார். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸுக்கு வழிவிட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு வந்து அதற்கு முதல் இதில் என்ன ஒரு வரலாற்று முக்கியத்துவம்னா, முதல் கருப்பின பெண்மணி இந்த மாதிரி டிக்கெட் வாங்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதில் சொல்லியிருக்காங்க.
கருப்பின பெண்மணி இல்லை, ஏன்னா ஏற்கனவே ஒபாமா வந்து கருப்பினத்தை சேர்ந்தவர் இருந்திருக்கார். அதுக்கு முன்னாடி பலர் இருந்திருக்காங்க. அதனால் இது முதல் கருப்பின பெண்மணிங்கக்கூடியது தவறான செய்தி, அது இல்லை. ரெண்டாவது, இந்த அம்மா கருப்பினத்தை சேர்ந்தவரும் இல்லை, ஏன்னா அவங்க வந்து இந்தியன்னு தான். அதனால் அந்த மாதிரியான செய்தி கவர் பண்ணுறாங்க பேப்பர் அப்படின்னு சொன்னால் இந்த நியூஸ் பேப்பர்களுக்குள்ள ஸ்டாண்டர்ட் எந்த அளவு இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து இப்போ எலான் மஸ்க் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அதாவது இந்த ட்ரம்ப்புக்குள்ள ஷூட்டிங்க்கு அப்புறம் அது வந்து ட்ரம்ப்பை இப்போ அமெரிக்கா எப்படிப்பட்ட ஒரு நாடாக மாறி இருக்கிறதுன்னா அதில் பலர் பெரிய பெரிய ஆட்கள்லாம் அதை வவுச் பண்ணி கூட பின்னாடி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வந்தது. ஸோ அப்போ டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஒரு லூசிங் ஸ்ட்ரீக் அதோட ஆரம்பமாக போகிறது என்பது தெரிஞ்ச உடனேயே பைடன் இதை பண்ணியிருக்கார்.
பைடன்
இதுக்கு முன்னாடி இது நடக்கும் என்பது நமக்கு தெரியும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் பைடன் வந்து விட்ரா பண்ணது நல்லதுன்னு சொல்லி ஏற்கனவே பராக் ஒபாமா பேசியிருக்கு. ஸோ அதனால் இது நடக்க போகுது, இந்த அறிவிப்பு எப்போ வரப்போகுது என்பது தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது. அடுத்தது இந்த எலெக்ஷனில் வந்து நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, அமெரிக்கன் எலெக்ஷனில் இந்தியர்களின் முக்கியத்துவம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இப்போ ட்ரம்ப்போடு ரன்னர் அப், அதாவது வைஸ் பிரசிடென்ட்டுக்கு யார் கூட போட்டி போடுறாங்கன்னா வேன்ஸ்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆமாம்
அவருக்குள்ள மனைவி வந்து ஒரு ஹிந்து, ஆந்திராவை சேர்ந்த ஒரு ஹிந்து. எப்போ என்ன அப்படின்னா இந்தியர்களின் ஓட்டு இப்போது அநேகமாக ட்ரம்ப் பக்கம் ஷிஃப்ட் ஆகும்.
ம்
ஸோ பல ஸ்விங் ஸ்டேட்ஸ், அதாவது இந்த நெருக்கமான போட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இந்தியன் ஓட் மேட்டர்ஸ். ஸோ இந்த ஒரு சூழல் இருக்கிறதுனால ஒரு ஒரு polarisation of Hindu or Indian votes, அதாவது ஹிந்து ஓட்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா தொழுக்கம் எல்லா இடத்துலையும் ஒரு மாதிரி தான் ஓட்டு போட போகிறான், அவன் இந்தியனை என்றைக்குமே தன்னை ஐடென்டிஃபை பண்ணுறதில்லை.
ஆமாம்
ஸோ அந்த மாதிரியான ஒரு போக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு க்ளோஸ் ஃபினிஷில் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்குள்ளே வெற்றி வாய்ப்பு இழப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு வந்துடக்கூடாது எங்கக்கூடிய பயத்தினால, இந்தியர்களின் மீது உள்ள பயத்தினால இன்னைக்கு இந்த ஒரு மாற்றம் என்பது நடந்திருக்கிறது. ஆனால் இப்போ இந்தியர்களும் புரிஞ்சுக்கணும் ஒன்று. இப்போ பிரமீலா ஜெயபால்னு ஒரு அம்மா அங்கே இருக்குது எம்பியா, அது என்றைக்குமே இந்தியாவுக்கு விரோதமாகத்தான் பேசியிருக்கு.
ஆமாம்
ஆனால் அதையும் நம்ம இந்தியர்னு சொல்லி நம்மால் பத்து பேர் கூப்பிடுவான். நான் கூட சமீபத்தில் கேள்விப்பட்டேன், எங்கள் சித்தப்பா சொல்லி தான் கேள்விப்பட்டேன், என் தூரத்தில் சொந்தத்தில் யாரோ ஒரு ஆள் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் ஏதோ பொறுப்பில் இருக்கார் அப்படின்னு.
எங்கள் குடும்பத்தில் பல ஆளுகள் அவரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினாங்க. நான் அதான் சொன்னேன், என்னால் அதை ஏற்றுக்க முடியாதுப்பா, என் சொந்தக்காரங்கிறதுக்காக வேண்டி என் நாட்டுக்கு துரோகம் பண்ணுற கூட்டத்தில் ஒருத்தன் இருக்கான், அவனை நான் அப்படி ஏற்றுக்க முடியும்னு நான் அந்த ஆள்கிட்ட சொன்னேன். என் சொந்தத்தில் ஒருத்தர் தான் கேட்டார். ஸோ அதனால் இது என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தியன் என்பதற்காக நாம் வந்து ஆதரவு தெரிவிக்கணும் என்பதையும் விட இந்தியாவுக்கு சாதகமாக எது இருக்குமோ அதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
முடியாது.
அதனால் இந்தியர்கள் கொஞ்சம் வயசாக திங்க் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் எந்த இடத்துல நமக்கு எது பார்கெனிங்கில் லாபம் என்பதை முதல்ல நம்ம சிந்திக்கணும்.
ம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த லிபரல்ஸ் இவர்கள் ஆட்சியினால் உள்ள விளைவு என்ன எங்கக்கூடியதை பார்க்கணும். இந்த கடந்த நான்கு ஆண்டு காலத்தில் தான், அதாவது இந்த ஜோ பைடன் பிரசிடெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் பொருளாதாரத்திலும் சரி அதிகாரத்திலும் சரி எல்லா விஷயத்திலையும் அமெரிக்கா வீழ்ச்சியை கண்டது.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி உலகத்துக்கே இவன் தான் நாட்டாமையாக இருந்தான். ஆனால் இவன் நாட்டாமையிலிருந்து ஒழிஞ்சது ஒரு விதத்தில் நல்லது தான், அது வேற. ஆனால் நீ ஒரு அமெரிக்கனாக இருந்து சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து சைனா வந்து இன்னைக்கு பவர்ஃபுல்லானது வந்து பைடனுக்குள்ள காலம்.
கண்டிப்பாக.
அப்போது நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, இந்த லிபரல் அப்படிங்கக்கூடிய சிந்தனை வந்தாச்சுன்னா அது எந்த நாட்டுக்கும் ஒரு அழிவைத்தான் ஏற்படுத்தும். இது எதற்காக நம்ம இதை புரிஞ்சுக்கணும்னா, இந்த சிந்தனையில தான் இந்த ராகுல், இந்த சோனியா, அப்புறம் நம்ம ஊரில் இந்த ஸ்டாலின், இந்த மம்தா, இந்த கூட்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
எப்படி வந்து ஒரு அமெரிக்காங்கக்கூடிய ஒரு சூப்பர் பவரை வந்து ஒரு லிபரலுங்கக்கூடிய சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் போய் ஆக்க பவரில் வந்தாங்களோ அந்த நாடு பலவீனப்பட்டது. இப்போ பாருங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் நம்ம நாடு பலவீனப்பட்டது. அடல் பிஹாரி வாஜ்பாய் ஆட்சி இருக்கும்போது ஒரு லெவலுக்கு போச்சு.
ஆமாம்,
அடுத்த பத்து வருஷம் நேர கீழே வந்தது. திருப்பி பிஜேபி ஆட்சி வந்து திருப்பி இந்த நாடு மேலே போச்சு.
மேலே போச்சு.
பாருங்க, இரநூத்தி நாற்பதுக்கு லேசாக குறைஞ்சி, இப்போ கூட பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு, அது வேற, ஆட்சி அவங்கள்ட்ட தான் இருக்குது, அது வேற. கொஞ்சம் சீட்டு குறைஞ்சது. உடனே பாருங்க, வெளிநாட்டில் உள்ள பங்களாதேஷ்காரனை உள்ளே விடலாமா, வெளிநாட்டோட இவனை போடுறானா.
ம்.
அப்போது எப்படி வந்து இந்த லிபரலுங்கக்கூடிய ஒரு செக்ஷன் ஆட்சி பொறுப்புக்கு பக்கத்தில் வந்தால் கூட அது எந்த நாட்டிற்கும் அழிவைத்தான் ஏற்படுத்தும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய டெமோக்ரஸியை முதல்ல குறைக்கும். இப்போ ட்ரம்ப் இருக்கும்போது என்ன சொன்னாங்க? டெமோக்ரஸிக்கு இங்கே வாய்ப்பு இல்லை, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சையே ட்ரம்ப் குறைச்சி விட்டார். இந்த பிரச்சாரம் தானே பண்ணா?
ஆமாம்,
அப்படி பிரச்சாரம் பண்ண பைடனை வேணா சுட்டானா?
இல்லையே,
ஒரு பைலன் சுடலை. ஆனால் பைடன் ஆட்சி நடக்கும்போது ட்ரம்ப் மேல் துப்பாக்கி சூடு நடந்ததா?
நடந்தது.
அப்போ யார் டெமோக்ரஸிக்கு விரோதமானவர்கள்?
யார் டெமோக்ரஸி?
எந்த ஆட்சியில் வந்து இது நடக்குது?
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, ஆர்எஸ்எஸ்ஸை தடை செய்தது.
ஆமாம்,
பத்தாண்டு காலம் மோடி ஆட்சி இருந்தது. காங்கிரஸை தடை செய்ததா?
இல்லையே, இல்லையே.
செய்துச்சா?
அருந்ததி ராயை தடை பண்ணிச்சா?
இல்லை
கோர்ட்டு கேஸில் நீ பண்ண அயோக்கியத்தனத்துக்கு நீ மாட்டின, ஒன்றை மற்றபடி அது ஏதாவது பண்ணிச்சா?
இல்லை,
அப்போ டெமோக்ரஸி யாருனால வாழ்ந்தது?
பிஜேபியால் தான் டெமோக்ரஸி வாழ்ந்துருக்கிறது.
இப்போது அந்த எல்லா நாட்டு மண்ணின் மாண்புலையும் டெமோக்ரஸி இருக்கும். ஆனால் இந்த இடதுசாரி சித்தாந்தத்தை கடன் வாங்கியாச்சுன்னா அந்த மாண்பு அழிந்து விடும். இது இந்த அரசியலில் நம்ம கவனிக்க வேண்டியது. ஆனால் இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் இப்போ இவங்க வந்து இந்த அம்மாவை கமலா ஹாரிஸை அறிவிச்சிருக்காங்க. பொலிட்டிக்கலி இது இந்தியன் ஓட்டர்ஸை ஊ பண்ணுறதுக்காக வேண்டி இருக்கக்கூடிய ஒரு மூவாக நான் பார்க்கிறேன்.
ம்
இதில் இந்தியர்கள் பலியாகிவிடக்கூடாது என்பது என்னோட அபிப்பிராயம்.
ம்
எந்த பார்ட்டி இன்றைக்கி பவருக்கு வந்தாலும் ஹிந்துக்கள் டிமாண்ட் பண்ணணும்.
ம்
ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய சதவீதம் கூட துலுக்கம் கிடையாது. ஆனால் துலுக்கம் டிமாண்ட் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில்.
கரெக்ட்.
ஹிந்துக்கள் இவ்வளோ தூரம் வலிமையாக இருந்தும் ஹிந்துக்கள் டிமாண்ட் பண்ணலை. அதனால் ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி ஏதோ ரொம்ப ஹிந்துக்களுக்கு சாதகமாக எல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் வந்து எந்த பார்ட்டியை டிமாண்ட் பண்ணி தங்கள் கட்டுக்குள் வைத்து கொண்டு இருக்கிறார்களோ அது இன்றைக்கி நமக்கு ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி இந்தியாவுக்கு கொஞ்சம் அதிகம் சாதகமாக இருக்கும்.
ம் அவ்வளோதான் பவர்.
ஏன்னா Democrats are more close to China. சைனாவுக்கு இன்றைக்கி மேஜர் த்ரெட் இந்தியா. ஸோ அந்த பார்ட்டி அந்த பார்ட்டியால் கண்ட்ரோல் பண்ண, நம்ம ஊர் ஸ்டாலின் கவர்மெண்ட் மாதிரி தான். இதை யார் கண்ட்ரோல் பண்ணுறான்? ஜிகாதி கண்ட்ரோல் பண்ணுவான், மிஷினரி கண்ட்ரோல் பண்ணுவான், இடதுசாரி நக்சல் கண்ட்ரோல் பண்ணுறான். இதே மாதிரி தான் இன்றைக்கி அங்கே உள்ள பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதனால டெமோக்ராட்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்னு நீங்கள் டெமோக்ராட்டு கிடையாது. ஏன்னா இவனுக்கு தான் ஒரு அடித்தளமே கிடையாது.
ஆமாம்.
ஸோ அதனால இன்றைக்கி ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி நமக்கு சாதகமாக இருக்கும்.
ம்
ஏன் சாதகமாக இருக்கும்? இதுதான் காரணம். அவன் வந்து ஒரு ரேபிட் கிறிஸ்டியன் மென்டாலிட்டி இருக்கிறவன் தான் ரிப்பப்ளிக்கன். அவன் பெரிய ஒன்றும் சமத்துவம் ஒன்றும் பேசுகிற போகிறது இல்லை, அவனும் அப்படி தான் இருக்க போகிறான். ஆனால் இன்னத்த சூழ்நிலையில் நம்ம எதுன்னு பார்க்கும்போது இது பெட்டர். எப்படி பார்கெயின் பண்ண முடியும்? ஏன்னா கிறிஸ்தவம் அழிந்து கொண்டிருக்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸில்.
ம்
ஸோ இந்த மாதிரியான சூழலை எப்படி இந்தியா தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும்? அதனால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வாக்களிக்கும் போது எது நமக்கு சாதகம் என்று யோசித்து வாக்களிக்க வேண்டும். அமெரிக்காவில் உள்ள மக்கள் எப்படி வாக்களிக்க வேண்டும்? எந்த ஆட்சி சீனாவுக்கு சாதகமாக இருந்து உங்கள் அமெரிக்கத்தன்மையை அழித்ததோ அதுக்கு ஏண்டா நீ ஓட்டு போடணும்?
ம் கரெக்ட்.
சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம், தவறு இல்லாமல்லாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் தவறு இருக்கும். ஆனால் பொதுப்படையாக எது பெட்டர்? நன்மையும் தீமையும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்.
மிக மிக்க குழல்.
இந்த குறளை யோசித்து மக்கள் வாக்களிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லா அமெரிக்காவில் இருக்கிற எல்லாரும் சொந்தக்காரன் நம்ம ஊரில் இருப்பாங்கல்ல. இந்த கருத்தை உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லித்தான் பல இடங்களில் நம்ம மோடிக்கு ஓட்டு போடாமல் விட்டோம். அதனால இன்றைக்கி இரநூத்தி நாற்பதில் வந்துச்சு. இந்த இதெல்லாம் நம்ம பார்க்காம ஓட்டு போட்டிருந்தோம்னா இன்றைக்கி என்டிஏ நானூறு நெருங்கி இருக்கும். அந்த தவறை நம்ம செய்த காரணத்தினால் இன்றைக்கி பல விஷயங்களை அனுபவித்து வருகிறோம்.
உண்மை.
அதனால இன்னொரு வாய்ப்பு இருக்குது நமக்கு சரி பண்ண. எல்லா இந்தியர்களும் எல்லா இந்திய வம்சாவளிகளையும் தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை தெரியப்படுத்த வேண்டும். நம்ம நாட்டுக்கு லாபகரமான விஷயத்தை யாரால் நமக்கு கிடைக்குமோ அதற்கு நாம் வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய மெசேஜை கொண்டு போகக்கூடிய வேலையை நாம் செய்ய வேண்டியது நமது கடமை.